இப்போ வேதைங்கிறது நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. வேதைன்னா ஏதோ சாதாரணமாக நட்சத்திரமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. வேதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வேதை அப்படிங்கிறது
ஃபேமிலியில் அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்ல, அதுவுமே இது கூட இன்டர் கனெக்ட்.
இது கூட ரிலேட்டடாக தான் இருக்குது. அந்த பாவம் என்ன சொல்லுது, அந்த பாவத்துக்கு மாற்றி அமைக்கக்கூடிய பாவம் எது, இதை புரிஞ்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த புதனுக்கு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த நீங்கள் தொட்டக்கூடாது. லக்னா புள்ளி அந்த கேதுவுடைய நட்சத்திரத்திலையோ, சந்திரன் போய் அந்த நட்சத்திரத்திலையோ, இல்லை ஏழாம் அதிபதி அந்த நட்சத்திரத்திலையோ உட்கார்ந்தாலும், அதே போல் செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் மட்டும்தான். அவள் செவ்வாய்க்கு விருச்சகமும் ஆகாது, மேஷமும் ஆகாது. ஒரு செவ்வாய் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் கெட்டு போகிறான்னா.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கும் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
ரொம்ப சிறப்பாக வந்து ஜோதிட பதிவுகள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்கலாம் சார். இந்த வேதை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் ஒரு பொருள் உண்டு இல்லைங்களா, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து இன்னைக்கு பேசலாம். பொதுவாக வந்து வேதை அப்படின்னா என்ன, இது ஜோதிடத்தில் வந்து எங்கெல்லாம் வந்து பயன்படுது சார்?
இப்போ வேதைங்கிறது நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. வேதைன்னா ஏதோ சாதாரணமாக நட்சத்திரமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. வேதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வேதை அப்படிங்கிறது மாற்றி அமைக்கக்கூடிய பலன்களை செய்யக்கூடிய கிரகங்கள்னு புரிஞ்சுக்கணும். இதை வந்து பல இடத்துல இருக்குது. பல முன்னணி ஜோதிடர்கள் 10 பொருத்தம் இல்லாம்பாங்க. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் 10 பொருத்தத்தில் இது எங்கே இம்பார்ட்டன்ட்ங்கிற வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ண போகிறீங்க, சரிங்களா? இந்த வேதை என்பது மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது தான் இந்த வேதை. அப்போ ஃபஸ்ட்டு வந்து வேதைனா என்னன்னு தெரிஞ்சுக்க. வேதை அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது மாற்றி அமைக்கப்படுறது. அப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று வேதையாக இருக்கும். ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் வேதையாக இருக்கும். இதை பற்றின ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். இது வந்து ஜோதிடர்களுக்கும் சரி ஆர்வலர்களுக்கும் சரி பார்க்குறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் புரியும். ஏன் நமக்கு நல்லா கிரகம் இருந்து நம்ம கஷ்டப்படுறோம், ஏன் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடிய கிரகத்தினுடைய திசைகள் நடந்து நல்லா இருந்தோம் அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரும். அதாவது ஒரு ஜோதிடர் கொண்டு போனோம்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் திசை முடியும் போது கெட்டது நடந்திருக்கும், ரொம்பவே டவுன்ஃபால் ஆகிருப்பாங்க. சில பேருக்கு வந்து கெட்டது நடக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க. காரணம் என்னன்னா இதுக்கு வேதையில் போய் அந்த கிரகம் உட்காரக்கூடாது. உட்காரும் பொழுது மாறுபட்ட பலனை தரும். ஏன்னா மேலோட்டமாக கணிக்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த வேதைக்குள்ளே போய் லாக் ஆயிடுச்சுன்னா பலன்களை மாற்றி அமைக்கும். இதுதான் வேதையுடைய விஷயங்கள். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு ஒரு சின்ன ஒரு டாபிக் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வேதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு புதன் வேதை, சுக்கிரனுக்கு சனி வேதை, அதே போல் சூரியனுக்கு குரு வேதை, சந்திரனுக்கு ராகு வேதை, அதே போல் செவ்வாய்க்கு செவ்வாய் மட்டும்தான். சரிங்களா? செவ்வாய்க்கு வேதையெல்லாம் கிடையாது, செவ்வாய்க்கு செவ்வாய் தான் வேதை. அப்போ செவ்வாய் வந்து செவ்வாய் சாரத்தில் போய் உட்காந்துடக்கூடாது, செவ்வாய் செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்காது. அதான் கான்செப்ட், புரிஞ்சுக்கங்க. இவ்வளோதான் மேட்ரு. வேதைனா இதுதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிரகங்களை மட்டும் வரிசையாக எழுதிக்கங்க. அப்போ ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்ட பலனை தரும். இதை எங்கே யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் ஆரோகணத்திலையும் ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் அவுரோகணத்திலையும் இருக்கும். அப்படின்னு என்னென்னா, ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம், இதுதான் கான்செப்ட். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கிறீங்கன்னா டப்புன்னு ஒரு டவுன்ஃபால் வருதுன்னா அது இந்த வேதையில் இருக்கும். அதுதான் அந்த நட்சத்திர சாரம். அது வந்து குறிப்பாக எந்த கிரகத்துக்கு எது இருக்கக்கூடாதுங்கிறத சொன்னேன். கேதுவுக்கு புதன் இருக்கக்கூடாது. கேது போய் புதன் வீட்லேயோ புதன் சாரத்திலேயோ போய் அமர்ந்துடக்கூடாது. புதனும் போய் கேது சாரத்திலேயோ அல்லது கேதுவுடைய தொடர்புலையோ இருக்கக்கூடாது. கேது சாரத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா கேது ராகு கேதுல வீடுகள் கிடையாது. அப்போது புதன் போய் அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துடக்கூடாது. சரிங்களா? அதுக்கு அதே போல் சுக்கிரனுக்கு சனி, சனிக்கு சுக்கிரன், சூரியனுக்கு குரு, குருவுக்கு சூரியன், அதே போல் ராகுக்கு சந்திரன், சந்திரனுக்கு ராகு, செவ்வாய்க்கு செவ்வாய் மட்டும்தான். இதுதான் கான்செப்ட். அப்போது உங்களுக்கு ஒரு திசை நடக்குது அப்படின்னா ஒரு பலன் பண்ணிட்டு இருக்கு சார். சார் எனக்கு குரு திசை ரொம்ப அருமையாக இருந்தது சார், நான் சூப்பராக இருந்தேன், ஆனால் கடைசியில் ஒன்றுமே நம்ம தொடச்சி ஜீரோ ஆக்கிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குரு ஒன்று சூரியனுடைய வீட்டில் இருப்பார், இல்லைன்னா சூரியனுடைய சாரத்தில் இருப்பார். கண்டிப்பாக இது வேதை. நல்ல அருமையான பலன்கள். ஒரு பக்கம் ஆரோகணம், ஒரு பக்கம் அவரோகணம். இது எங்கே நீங்கள் மீட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பல பெரிய ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி நட்சத்திர பொருத்தமே இல்லைன்றாங்க இல்லையா, இது வந்து ரஜ்ஜு பொருத்தத்தில் வரும். இந்த ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ரஜ்ஜு பொருத்தத்தில் வரும். நீங்கள் எழுதுனீங்கன்னா புதன் கேது சந்திரன் ராகு இதெல்லாம் வந்து அந்த ரஜ்ஜு பொருத்தத்தில் எழுதிட்டு வருவாங்க. மேலே செவ்வாயை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் அந்த வரிசையை எழுதுவாங்க. ஒன்றுக்கு ஒன்று ஆகாது. இது எழுதிங்கன்னா சூரியனுக்கு நேராக குரு வரும், புதனுக்கு நேராக கேது வரும், ராகுக்கு நேராக சந்திரன் வரும், அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து தனிப்பட்ட முறையில் இருப்பார், சுக்கிரன் நேராக சனி வரும். இவ்வளோதான் மேட்ரு. இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா 10 பொருத்தத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரஜ்ஜு தட்டும்னு எழுதிடுவாங்க. இந்த இந்த நட்சத்திரம் ரஜ்ஜு தட்டும். ஏன்னா ஒரு ஏற்றமும் உண்டு, ஒரு இறக்கமும் உண்டு. அப்போ பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு ஏற்றம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் சுக்கிரன் ஆகி பையனுடைய நட்சத்திரம் சனியாக வந்துடக்கூடாது, சூரியனாகி குருவாக வந்துடக்கூடாது, கேதுவாகி புதனாக வந்துடக்கூடாது. என்னன்னா வாழ்க்கையில் ஒரு இடத்துல ஏற்றமும் உண்டு, ஒரு இடத்துல இறக்கமும் உண்டு. இந்த பெண்ணுடைய ஜாதகப்படி ஆணுக்கு பிரச்சனை, இல்லைன்னா ஆணுடைய ஜாதகப்படி பெண்ணுக்கு பிரச்சனை. இது ரஜ்ஜு தட்டும்னா இதுதான் கான்செப்ட். இறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. ஒரு டவுன்ஃபால் லைஃப்பில், அந்த டவுன்ஃபால் என்ன பண்ணுன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே வந்தோன்னா யோசிச்சு பாருங்கள். குழந்தைகளை படிக்க வைப்பீங்களா, வீடு கட்டுவீங்களா, இல்லை உங்கள் உடல் நிலையை பார்ப்பீங்களா, சமூகத்தில் ஒரு பொறுப்பான ஒரு தம்பதிகளாக வாழ முடியுமானா வாழ முடியாது. அப்போ இது வந்து இந்த மிட் ஏஜில் வரும்போது கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து எங்கே வரும்னா திசையில் வரும், புத்தியில் வரும். ஒரு கிரகம் போய் நின்னாலே அந்த இடத்துல வேலை செஞ்சிடும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால என்ன பண்ணுவாங்க, ஜோதிடம் வந்தோன்னா ரஜ்ஜு தட்டுதுப்பா வேணாம்ப்பான்னு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இது என்ன சொன்னாங்க, 10 பொருத்தமே இல்லைன்றாங்க. 10 பொருத்தம் இல்லாத ஜோதிடர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, வேதையில் என்ன இது மைனஸுங்க எடுக்காதீங்கம்பாங்க. இந்த வேதைக்கும் 10 பொருத்தத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. அதுதான் ரஜ்ஜு பொருத்தம். புரியுதுங்களா? இப்போ தெரியுங்களா 10 பொருத்தம் ஏன் எடுக்கணும்னா இதுதான். இப்போ உங்களுக்கு திசையே இப்போ வந்து நட்சத்திர பொருத்தம் எல்லாமே இருக்குது, வேற ரஜ்ஜு தட்டில். ஆனால் திசையில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு குரு திசை போய் ஆணுடைய ஜாதகம் சூரிய திசை போகக்கூடாது. ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் ராகு திசை போய் ஆணுடைய ஜாதகத்தில் சந்திர திசை போகக்கூடாது, மாறி போகக்கூடாது. புதன் போய் கேது போகக்கூடாது, ரெண்டு பேருக்கும் செவ்வாய் திசை போகக்கூடாது. இதெல்லாம் ரஜ்ஜு தட்டும். ரஜ்ஜு தட்டும்னா என்னென்ன, ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம். நீங்கள் பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டே இருப்பீங்க, அந்த பக்கம் செலவாக பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கஷ்டப்பட்டு கொண்டு வர இவ தேவையில்லாத பொருளாக வீட்டில் வாங்கி போட்டு செலவு இழுத்து விட்றான், கமிட்மெண்ட்டில் போய் லாக் பண்ணுறான்.
இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி.
அது பிரச்சனையே இல்லாமல். அதான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரங்கிறது செவ்வாய்க்கு மட்டும்தான் ஆகாது. செவ்வாய் சொல்ல ரஜ்ஜு தட்டுன்னு சொல்லிட்டோம் இல்லையா, ஒரே நட்சத்திரம் செவ்வாய்க்கு ஆகாது.
ஆமா.
அதை சொல்கிறேன், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏக நட்சத்திரம் ஏக ராசி ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அது செவ்வாயாக இருந்தால் ஆகாது.
ஓகே. இப்போ தசாபுத்தி நடக்கும்போது பிரச்சனைகள் வரும்.
இப்போ ஏக நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் ஒரு காலத்தில் பிறந்திருப்பீங்க, உங்கள் கணவருடைய காலத்தில் பிறந்த அப்போ கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திசை வந்து சந்திப்பு, திசா சந்திப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு ஒரே திசை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக ஒரே திசைங்கிறத விட இந்த நம்ம சொல்கிற இந்த திசை வந்துடக்கூடாது. இப்போ சந்திரனில் பிறந்த ஒருத்தருக்கும் அதே சந்திரனில் இன்னொருத்தர் பிறந்திருப்பாங்க, ஆனால் காலம் தள்ளி பிறந்திருப்பாங்க, அவங்கள எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இது எந்த ஒரு இடத்துலையும் அந்த ரஜ்ஜுங்கிற விஷயத்தை ஆட் ஆகிடக்கூடாது.
விஷயம் வந்து வந்துடும்.
அதை தான் பார்ப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 20 வருஷத்துக்கு செக் பண்ணி பார்ப்போம். அந்த 20 வருஷம் வரைக்கும் இந்த தொடர்புகள் வரலன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல வரும். ஏன்னா சில பேருக்கு சின்ன திசை போகும், சில பேருக்கு பெரிய திசை போகும். ஒரு இடத்துல மீட் ஆகிடும். ஒரு 20 வருஷத்துக்கு மேலே வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ள ஒரு அனுபவம் வந்துடும். தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தை ஒரு அன்பு வந்துடும். பிரச்சனையானாலும் பிரிய மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
ஆனா ஒரு சிலருக்கு வந்து ஏஜ் ஆனாலுமே வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
இருக்கு. அதான் சொல்ல, ரொம்ப சிவியராக இருந்தால் கவனமாக. அதுதான் அந்த இடத்துல தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், 4 8 12 கான்செப்ட் இருக்கா. 4 8 12 பிரிவினை, அது மரணமாக இருக்கலாம், அல்ல சண்டை போட்டு கூட பிரியலாம். அது யாருக்கு எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் பார்த்தோம்னா நம்ம யாருமே கல்யாணமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 20 வருஷம் இந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ்வாங்களா? சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய ரஜ்ஜெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. சப்போஸ் நீங்கள் ரெண்டு பேரும் பிறந்திருக்கீங்க, ரெண்டு பேருமே இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் இந்த நட்சத்திரம், அது எடுக்கவே கூடாது. ஏன்னா அது ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்யும். அப்போ அது மிகப்பெரிய ஒரு மன துயரத்தையும் சங்கடங்களையும் கொடுத்துரும். அப்போ இந்த ரஜ்ஜுங்கிறதும் வேதை என்பதும் ஒரு இடத்துல ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். இப்போ திசா புத்திகள் இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு குரு திசை நடக்குது, நல்ல பலன்களை சொல்கிறாங்க. சூரியன் வீட்டில் சூரியன் சாரத்துல தான் அவுட்டு. உங்களுக்கு ஒரு சந்திர திசை நடக்குது, அருமையான பலன்கள் சொல்கிறாங்க. ராகு சாரத்துல என்ன அவுட்டு, நல்லதாக பண்ணும். ஆரம்பத்தில் சந்திரனுக்குரிய பலன்கள் எல்லாம் நன்மை பண்ணிகிட்டே வரும். ஆனால் அது ராகுல போய் நிற்கும் போது ஒரு ஆரோகணம் ஒரு அவரோகணமாக வந்து வேலை செய்யும். ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஜோதிடம் படித்தவங்களுக்கு இது புரியும். அப்போ நல்லா ஏற்றி விட்ட அதே கிரகம் இறக்கி விட்டுரும். சரி சார், இது நெகட்டிவ் பலன் மட்டும் தானே கிடையாது, பாசிட்டிவ் பலனும் இருக்குது. ஒரு கிரகம் உங்கள் லைஃப்பை மொத்தமாக முடிச்சு கட்டுற இடத்துல இருக்குது, ஒரு பலன் வந்துருச்சு, மைனஸ், இந்த கிரகத்தை பொறுத்தவரைக்கும் மைனஸ் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வேதையில் போய் நிற்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பண்ணிடும். ஆரம்பத்தில் கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு கிரகம் வந்து இப்போ சனி திசை ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு சனி வந்து நம்ம ஜாதகப்படி நல்லதே பண்ணல அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்குவோம். அது சுக்கிரனுடைய சாரத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்துட்டால் கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கும், படுத்தாமலாம் போகாது. ஆனால் அந்த சனியில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய புத்தி வரும் பொழுதோ ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கூட லைஃப்பில் தூக்கி விட்டுரும். நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் ஓவர் நைட்டில் க்ளோஸ் பண்ணி தம்பி நல்லா இருப்பா அப்படின்னு போயிடும். அந்த அளவுக்கு இந்த வேதை பண்ணும். அப்போ வேதை என்பது நெகட்டிவான பலன்கள் அப்படிங்கிறத விட ஒரு பலன் சொன்னதை மாற்றி அமைக்கணும்னு புரிஞ்சுக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அப்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து பலன்களை எடுக்கும் பொழுது இந்த வேதையில் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்போ நெகட்டிவான பலன்கள் சொல்கிறீங்கன்னா, தம்பி ஆரம்பத்தில் உனக்கு 1000 கஷ்டம், ரொம்ப நல்லா இருக்க போகிறேன். நல்ல பலன்களாக வந்துச்சு ஆரம்பத்திலேயே, தம்பி என்னதான் வந்தாலும் திசை முடியும் போது ரொம்ப கஷ்டப்பட போகிறேன், ஜாக்கிரதையாக பண்ணு. புரியுதுங்களா? இதை சொல்வது தான் வேதை. இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். இது நாங்கள் எப்படியெல்லாம் எடுப்போம்னு கேட்டிங்கன்னா, ஒரு லக்னத்துக்கு நல்ல திசை போயிட்டுருக்கு, ஒரு 1 5 9 கூடிய திசை போயிட்டுருக்கு. நாங்கள் 1 5 9னால ஒரு லாஸ்ன்னு நாங்கள் எடுத்துருவோம். உதாரணத்துக்கு சூரிய திசை ஒருத்தருக்கு மேஷ லக்னத்துக்கு நடக்குதுங்க, அது லாஸ் கூடிய ஒரு பீரியடு. ஆனால் இந்த சூரியன் போய் குரு வீட்லேயோ குரு சாரத்துலேயோ நின்றுட்டு ஒரு நல்லது பண்ணும், ஒரு பாசிட்டிவ் பண்ணும். ஆனால் குருவாக ஆகாது இந்த லக்னத்துக்கு, ஆனால் ஒரு பாசிட்டிவை பண்ணாமல் நெகட்டிவ் பண்ணாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸு, அதன் பிறகு ஒரு அந்த இடத்துல மூச்சு விடக்கூடிய ஒரு தன்மையும் கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னத்துக்காரங்க இருக்கிறாங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து நாங்கள் பொதுவாகவே சொல்கிறது வந்து நல்லது பண்ணக்கூடிய கிரகம் எல்லாமே குருவினுடைய அணி சப்போர்ட் பண்ண சொல்லுவோம். இந்த குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு, கேது, சந்திரன், செவ்வாய், சூரியன், இந்த 5 கிரகம். இந்த குரு நல்லது பண்ணதுன்னா நல்ல விஷயங்கள் நல்லது கண்டிப்பாக பண்ணும். ஆனால் சூரியனுடைய தொடர்பில் வந்துருக்கும். சூரியனும் நல்லவர் தான், பொருளாதார ரீதியாக கொடுப்பார், எல்லாமே ஓகே. ஆனால் ஒரு நெகட்டிவ் பண்ணாமல் விடாது. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்குதுன்னா மிகப்பெரிய நெகட்டிவ் எங்கே நடக்கும்? உயிர் காரகத்தில் நடக்கும். அப்போ குரு சூரியன் தொடர்போடு இருக்கார், பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய அணியாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா 4ஆம் பாவத்தை சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தை அடி வாங்கிரும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர வழி உறவுகளில் அடி வாங்கிடும். இந்த ரெண்டு உறவையும் கை வச்சும். ஏன்னா பொருளாதாரத்தை கொடுக்குது, ரெண்டுமே பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரக அணி. ஆனால் வேதை வேலை செய்யணும் இல்லையா? அப்போ வேதை என்ன பண்ணும்? ஃபேமிலியில் கை வைக்கும், மெம்பர்ஸில் கை வைக்கும். புரியுதுங்களா? இப்போ இதே வந்து ஒரு லக்னத்துக்கு குருவும் உயிர்காரகமாக வேலை செய்யுது, சூரியனும் உயிர்காரகமாக இருக்குது. அப்போ இந்த உயிர்காரகத்தில் அது கொடுக்கும், பிரச்சனையோடு கொடுத்துக்கிட்டே இருக்கும், பிரிய மாட்டாங்க.
ஃபேமிலியில் அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்ல, அதுவுமே இது கூட இன்டர்கனெக்ட் ரிலேட்டடாக இருக்கும்.
இது கூட ரிலேட்டடாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம கூட வந்து சேருவாங்க. இப்போ அந்த குருவும் சூரியனும் ஒரு இடத்துல கணவன் மனைவி இப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு மேஷ லக்னத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உறவுக்காரர் சப்போர்ட் பண்ணிடுச்சு. இதே பொருள் காலத்தை என்ன பண்ணால் மிகப்பெரிய ஒரு மைனஸ் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், நீங்கள் சம்பாதிக்கவும் செய்யணும், ஃபேமிலியும் பார்க்கணும். அப்போ ஃபேமிலி சண்டை சச்சரவோட தான் போகணும். ஏன்னா வேதையில் நிற்கிது, பிரிய மாட்டாங்கிறத மட்டும் தான் கேரண்டி பண்ண முடியும். ஏன்னா உயிர் பொருள் கான்செப்ட் பிரிஞ்சிருச்சு, ஆனால் அது பிரிய மாட்டாங்க, ஆனால் சண்டை போட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் மிகப்பெரிய பொருளாதார அடியை சம்பாதிச்சு. ஏன்னா வேதை என்பது அந்த இடத்துல தான் பண்ணும். அப்போ பொருளாதாரத்தை தருதா உயிர்காரகத்தை தருதான்னு பிரிச்சுட்டு இன்னொரு இடத்துல அந்த வேதை மிகப்பெரிய ஒரு மைனஸ் பண்ணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ பலன்கள் வந்து எடுக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ மேரேஜ்க்கு மட்டும் இதை பார்க்காம மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து
எல்லா விஷயத்துக்குமே பார்க்கணும். நீங்கள் ஒரு கூட்டு பிஸ்னஸ் பண்ணாலும் பார்க்கணும். இப்போ உங்களுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்து உங்களுடைய பார்ட்னருடைய நட்சத்திரம் குரு நட்சத்திரமாக இருந்தால் பண்ணக்கூடாது. இது ஒரு இடத்துல பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே நடக்கும் லைஃப்பில். அப்போ இது கவனமாக கையாளணும். இது திருமணமும் சமூகமும் ஒன்று தான், திருமணமும் உங்கள் பார்ட்னர்ஷிப்பும் ஒன்று தான். அப்போ இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம லாக் ஆகும். நம்மளை யார் கெடுப்பாங்கன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம லைஃப்பில் சஸ்டைனாகி நிற்க முடியும். இது பாவத்துக்கு பாவம் எடுக்கலாம். ஒரு பாவம் உதாரணத்துக்கு நீங்கள் அஞ்சாம் பாவாதிபதி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் பாவம் உங்களுக்கு வந்து குழந்தை ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ குழந்தை பாவம் இல்லை, குழந்தையே கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அஞ்சாம் பாவம் பொருளாதார வீடாக உங்கள் லக்னத்துக்கு இருந்து அது வந்து இப்போ சூரியனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் போய் குரு சாரத்தில் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஒன்லி டிலே.
குறைஞ்சபட்சம் 5 வருஷம் இல்லை 2 வருஷமாவது ஆகும் குறைஞ்சபட்சம்.
இதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும், காசு வந்துக்கிட்டு.
வேற ஒரு காசு வந்துட்டு இருக்கும், காசு வந்துட்டு அதான் மேட்டர். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், உயிர் பொருள் ஒரு கான்செப்டோட நிறுத்திக்கிட்டோம். இந்த உயிர் பொருள் எடுக்கும் போதே இன்னொரு இதை அடி வாங்கிது. அது வேதையில் இருந்தாலும் அடி வாங்கும், வேதையில் இல்லைனாலும் அடி வாங்கும். ஆனால் வேதையில் இருந்தால் கன்ஃபார்மாக அடி வாங்கும். அந்த படத்தில் சொல்கிற மாதிரி கன்ஃபார்மாக நான் பண்ணுவேங்கிற மாதிரி இது கன்ஃபார்மாக வந்து அடி வாங்குவாங்கிறத நம்ம எழுதியே கையில் கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸான பாயிண்ட்டு. அப்போ நம்ம சில லக்னங்கள் அந்த லக்ன ரீதியாக நம்ம லக்னா சீரீஸில் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த உயிர்காரக வீடு பொருள்காரக வீடுன்னு பிரித்து அது வேதகனில் நிற்கும் போது மிகப்பெரிய பொருளாதார லாஸுங்கிறத கையில் எழுதி கொடுத்துடலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். இது பாவத் டு பாவம் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஏற்கனவே ஒரு திசை நடந்து ஒரு கெடுதலான திசாபுத்திகள் போயிடுச்சு, அடுத்து வரக்கூடிய திசை ஆகாத திசை அப்படி வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்னத்துக்கு ஒரு ஆகாத திசை போகுதுன்னு வச்சுக்கோங்க. தப்பி தவிர அது வேதங்களில் தான் நின்றுட்டு இருக்கும். ஏன்னா ஒரு திசை கெடுத்தா இன்னொரு திசை கெடுக்காது. இது ரூல் வந்து பராசரோட ரூலே அதுதான். தொடர்ந்து ஒரு மனுஷனை அடிக்காது கிரகங்கள், அடிச்சதுன்னா அவன் வாழவே முடியாது. அப்போ என்ன ஆகுனா அது ஆகாத திசையாக இருந்தால் கூட அது போய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வேதகனாக போய் நின்றுடுவார், சப்போர்ட்டிங் கேரக்டரில் போய் நின்றுடும். அப்போ என்னன்னா கஷ்டத்தில் ஆரம்பத்தில் கஷ்டம் தான் இருக்கும், ஒரு பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி அப்பாடா நிம்மதியாக இருக்கலாம்னு விட்டுரும். இதுதான் அதில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட். அப்போ வேதகனை நம்ம எப்படி யூஸ் பண்ணால் மாறுபட்ட பலனை செய்யும் அப்படின்னு நீங்கள் எடுக்கணும். அப்போ அந்த மாறுபட்ட பலன் எங்கே இருக்குது? நீங்கள் கணிச்சது நன்றாக இருந்து நல்லதுன்னு நினச்சிங்கன்னா அது கெட்டது பண்ணும், கெட்டதுன்னு நினச்சிங்கன்னா நல்லது பண்ணும். நீங்கள் கணிக்கிறது இல்லை ஜாதகம், ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு அந்த உயிர் பொருளோட பிரித்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வேதகன் அருமையான கான்செப்ட் சூப்பராக வேலை பார்க்கும்.
இப்போ வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு டவுன்ஃபாலே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஃபேமிலியும் இல்லை, ஒர்க்லேயுமே வந்து சரியா இல்லை அப்படிங்கும்போது அவங்க தப்பான முடிவுகள் எடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் எடுக்காமல் ஜாதகத்தில் நம்ம அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட ஒரு அதுக்குண்டான பாஸ் எடுத்து கூட அவங்க லைஃப் சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
தெரிஞ்சுக்கிட்டே எடுக்கணும். கண்டிப்பாக சரி பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டீங்களா, இப்போ வந்து பாருங்கள், ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் பரிகாரம் பண்ண ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த பாவம் உங்களுக்கு எடுக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு திசை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு லக்னத்துக்கு ஏதோ ஒரு திசை நடக்கும். அந்த திசைக்குரிய எந்த திசை உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கோ அதனுடைய வேதங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்துங்க. அந்த நட்சத்திரத்துடைய கோவிலுக்கு போயிட்டா கூட நல்லது நடக்கும். ஏன்னா இவர் கெடுத்துட்டு இருக்காரு, இதை மாற்றி அமைக்கக்கூடிய யாருக்கு கையில் இருக்குது? மாறுபட்ட பலனை தரக்கூடிய யாருக்கு? ஏன்னா கிரகம் நிற்காது, கிரகம் வந்து வேதங்கள் நிற்கல இருந்தாலும் பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னா இதை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பே அந்த நட்சத்திரத்துக்கு தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனால் கூட ஒரு திடீர்னு ஒரு அட்லீஸ்ட் நம்ம திசாபுதிகள் சப்போர்ட் பண்ணலினாலும் ஒரு உதவியாவது கிடைக்கும். ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றபடி ஒரு பிரச்சனையில மாட்டிடும், அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒரு ஆள் வருவாங்க. அதுதான் பரிகாரம். நம்ம மொத்தமாக இந்த கோயிலுக்கு போ சரியாயிடும், இங்கே போ காசு வரும்னா அது வராது. உங்கள் கிரகத்து என்ன சொல்லுது, அந்த பாவம் என்ன சொல்லுது, அந்த பாவத்துக்கு மாற்றி அமைக்கக்கூடிய பாவம் எது, இதை புரிஞ்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி.
இந்த நட்சத்திரத்தோட இந்த கிரகம் இருந்தால் மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு உதாரணம்.
அதான் சொல்கிறேன். இப்போ தொழில், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க, ரிஷப லக்னம். ஒரு ரிஷப லக்ன ஜாதகம் நாங்கள் பார்க்குறோம். ரிஷப லக்னத்துக்கு வந்து நாங்கள் கொடுத்த விதிகள் என்னென்னு கேட்டால், உங்களுடைய ஜாதகத்தில் ராகு திசையில் எங்ககிட்ட வராரு. நான் ராகு திசையில் பெருசாக சம்பாதிக்க முடியாது. ஏன்னா ராகு இருப்பதும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் அவருக்கு. அப்போ சந்திரனுடைய சாரத்தில் ராகு வந்து பொருளாதாரத்தை தராத கிரகமும் கூட சந்திரனுடைய சாரத்துலையும் இருக்கார். அப்போ நான் என்ன சொல்கிறேன் சார், உங்களுக்கு வந்து ராகு வந்து டோட்டல் மைனஸு, சந்திரனுடைய சாரத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஒர்க் அவுட் இருக்காங்க. தொழில் ஓடும். ஏன்னா குரு கேது சந்திரன், இந்த குரு கேது சார், குரு கேது சந்திரன் செவ்வாய் சூரியன் பொருளாதார கிரகங்கள் இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் ராகு வந்து பொருளாதாரத்தை கொடுக்காது. ஆனால் சந்திரன் சாரத்தில் நின்னதுனால இது வேதை. கொடுக்காத பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல தூண்டிக்கிட்டே இருக்கும். மாறுபட்ட பலன் சொல்கிறோம் இல்லையா? சந்திரனுடைய காலகட்டமெல்லாம் நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் சந்திரனுடைய காலகட்டங்கள்லாம் வரும்போது இந்த பிரச்சனை எல்லாம் மாறிடும்னு சொல்கிறோம். அவர் கஷ்டப்பட்டுட்டே தான் வரார். ராகு திசை முழுவதுமே அவர் கஷ்டம் தான். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அதில் சந்திர புத்தி வரும்போது அவருடைய கடன்களை மட்டும் கட்டி முடிக்கிறார். பெரிய லாபம் கிடையாது. அவர் அது வரைக்கும் வாங்கின கடன்கள் எல்லாமே கட்டி முடிச்சார். பெருசாக சொத்தெல்லாம் சேர்க்கல. அடுத்து வரக்கூடிய குரு திசையில் மிகப்பெரிய லாபம், நல்லா சம்பாதிக்கிறார். அவரே சொல்றார், சார் இதெல்லாம் கிரகங்கள் இப்படி தான் வேலை செய்யுமான்னு கேட்குறாரு. ஆனால் அந்த ராகு திசையில் அவருடைய தொழில் நிற்காம ஓடுனதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனுடைய சாரத்தில் இருந்ததுனால மட்டும்தான். ஏன்னா வேதை, புரியுதுங்களா? அப்போ நெகட்டிவான பிளானட் தான், நெகட்டிவ் தான் பண்ணும். ஆனால் வேதகங்கள் நிற்கும்போது அதை ஸ்டாப் பண்ண விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இதே நல்லது பண்ணக்கூடிய பிளானட்டாக வச்சுக்கோங்க. இதே குரு வந்து நல்லது பண்ணக்கூடிய பிளானட்டாக இருந்து திசை நடத்தி சூரியனுடைய வீட்டில் சாரத்தில் நின்றுடக்கூடாது. நின்றுச்சுன்னா பொருள் தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் ஒரு மைனஸ் பண்ணாமல் விடாது. ஏன்னா கொடுக்கக்கூடியதை தடுக்கக்கூடிய சக்தி அந்த சூரியனுக்கு உண்டு. அப்போ ஒரு இடத்துல லாஸ் பண்ணும், சம்பாதிச்சிட்டே தான் இருப்பார். ஆனால் முடிகிற டயத்துக்குள்ளார குறிப்பாக குரு திசை சூரிய புத்தி இல்லை குரு திசை 12 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணுமே அந்த 12 வருஷத்துக்கு தான், 12 to 16 தான் வரும். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு லாஸை சந்திச்சிடும்.
இதெல்லாம் வந்து கரெக்டாக அமையணும் அப்படின்னா அவங்களோட கர்மா வந்து கரெக்டாக இருந்தால் தான்.
அதனால தான் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உயிர் பொருளை மட்டும் பிரிச்சுக்கோங்க. ஃபைனலாக சின்ன சின்ன விதிகளை அப்ளை பண்ணி பாவத்தை கனெக்ட் பண்ணுங்கள். பாவத்தை கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் உண்மையாகவே லாஸ் ஆகிறீங்களா இல்லை லாபத்தில் இருக்கீங்களா சொல்லு. 1, 5, 9 தன்னுடைய லேசினஸால் லாஸ் ஆகிடுவாங்க. 4, 8, 12 ஏமாந்து போய் லாஸ் ஆவாங்க. 2, 6, 10 சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க. 3, 7, 11 சொத்துக்களாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் லாஸ்ன்னு எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க, சார் சம்பாதிச்சிங்க, சொத்து பத்தெல்லாம் வாங்கி போட்டிங்களா பாருங்கன்னா, ஆமாம் சார் வாங்கினேன். ஆனால் கூட இந்த குரு சூரியன் கூட தொடர்பு வரும்போது நல்ல திசை தான் ரிஷபத்துக்கு. ஏன்னா குருவுக்கு சுக்கிரனுக்கு ஆகாத நிறைய சொல்லுவாங்க. ஆனால் பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் சம்பாதிச்சதில் ஒரு பகுதி இழந்துருவார். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏமாந்து போயிடுவார். ஏன்னா அந்த சூரியன் வந்து தடுக்கக்கூடிய கிரகம், குருவை தடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இதனுடைய கான்செப்ட் எடுக்கும்போது ஒரு பகுதி லாஸ் ஆகும்னு எழுதிடலாம். ஏன்னா கிரகம் நல்ல கிரகம், நான் இந்த லக்னத்துக்கு நல்லது, பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம்னு சொல்கிறோம். அதே போல் ராகு நல்லது பண்ணாத கிரகம், சந்திரன் சாரத்தில் இருப்பதனால கஷ்டத்தை மட்டுமே அனுபவிப்பீங்க. ஆனால் தொழில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். தைரியமாக பண்ணுங்கன்னு சொன்னோம். அவரும் பல வருஷமாக பண்ணிட்டு ஃபைனலாக வரும்போது சந்திர புத்தியில் சார் என் கடனை கட்டிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்தது என்ன பண்ணலாம், குரு திசை ஆரம்பிக்கிட்டு நல்லா வரும். இப்போ குரு திசை நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
கடன் கட்டிட்டாலே பாதி பிரச்சனை.
பெரிய விஷயம். உங்களுக்கு கமிட்மெண்ட்டில் நீங்கள் லாக் ஆகாமல் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் முதல்ல ஒரு சந்தோஷம் கிடச்சிடும். அப்போ நான் நிம்மதியாக இருக்கேன்டா அப்படின்னு அந்த ஃப்ரீனஸாக அந்த சந்திரன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் குரு திசை நல்ல திசைன்னு சொல்லிட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்கார், நல்லாவே சம்பாதிக்கிறார், நல்லா பழையபடி தொழிலெல்லாம் நல்லபடியாக ஓடுது. ஸோ இது எங்கே மாறுதுன்னா இந்த மாதிரி விஷயத்தில் தான். நம்ம என்ன சொல்ல, பொதுவாகவே ராகு திசை வந்தால் நல்லா காசு வரும் எல்லாம் சொல்லுவோம். ஏன்னா 2, 6, 10 ரிஷபத்துக்கு வேலை செய்யும். ஆனால் அங்கே பெரிய வருமானம் அவருக்கு இல்லை. ஏன்னா சந்திரன் சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 1, 5, 9 கூட தான் தொடர்பு பெறும். அது லாஸ் தான். அவர் தொழில் பண்ணாலே லாஸ் தான் வரும். ஆனால் சந்திரன் இருக்கனால தொழில் வந்து கட் ஆகாதுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம எடுக்கணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த வேதை பற்றி யாருக்குமே இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து பலன்கள் பார்க்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னே நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல.
இதில் ஒன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ ரிஷபல இப்போ தனுசு லக்னத்துக்காரங்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லக்னத்துக்கு லக்னம் வேதைன்னு சொல்லுவோம். லக்னத்துக்கு லக்ன வேதை, லக்ன வேதை கிரகங்களை வேதையாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தனுசுக்கு சூரியன் ஆகாது, மீனத்துக்கும் சூரியன் ஆகாது. நல்ல கிரகம் வேற விஷயம் நல்லா பண்ணலாம், ஆனால் வேதை. அப்போது ஒரு திருமண பொருத்தம் போடுறீங்க, அப்போ தனுசு லக்னத்துக்காரனையும் ஒரு சிம்ம லக்னத்துக்காரையும் சேர்க்க, புரியுதுங்களா? இது வேதை, லக்ன வேதை. இது வந்து நம்ம வந்து நட்சத்திர வேதையை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். லக்னத்துக்கு வேதை உண்டு. பாருங்க, இவங்க பிரியாமல் வாழ்வாங்க. நட்சத்திரம் பொருத்தமெல்லாம் வந்து திசாபதி நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கூட ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ இருக்கும். வீட்டுக்குள்ள சண்டை போட்டு இருக்கீங்களா கேளுங்க, ஆமாம் ஆமாம், ரெண்டுமே டாமினேட் கேரக்டர்.
டாமினேட்.
இன்னொன்று லக்ன வேதை. அதே போல் செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் மட்டும்தான். அவள் செவ்வாய்க்கு விருச்சகமும் ஆகாது, மேஷமும் ஆகாது. ஒரு செவ்வாய் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் கெட்டு போறான்னா அவன் அவனால் மட்டும்தான் கெடுவான், அடுத்தவனால கெடுக்க முடியாது. இப்போ புதனுக்கு சந்திரன் ஆகாது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு இந்த கடகம் ஆகாது, மிதுனத்துக்கு ஆகாது. இருந்தாலும் கூட இந்த கன்னிக்கு வந்து கடகம் என்னைக்குமே ஆகாது. ஏன்னா அது வந்து மாரகஸ்தானம் ஒரு கான்செப்ட் அங்கே இருக்கு. இந்த ஜாதகத்துக்கு ஆகாத ஒரு இடமும் அங்கே இருக்கு. இது ரெண்டுமே சேரவே சேராது. புதனுக்கு வந்து கேது ஆகாது. கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தொடக்கூடாது. குறிப்பாக வந்து புதனுக்கு என்ன பண்ணணும்னா இந்த கன்னிக்கும் சரி நம்மளுடைய மிதுனத்துக்கும் சரி, கன்னியை பொறுத்த வரைக்கும் மேஷம் ஆகாது. ஏன்னா மேஷத்தில் கேது நட்சத்திரம் இருக்கும். சிம்மமும் ஆகாது. அதே மிதுனத்துக்கு வந்து நேர் ஆப்போசிட் பாவமான தனுசு ஆகாது. ஏன்னா அந்த புதனுக்கு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த நீங்கள் தொட்டக்கூடாது. லக்னா புள்ளி அந்த கேதுடைய நட்சத்திரத்திலையோ, சந்திரன் போய் அந்த நட்சத்திரத்திலையோ, இல்லை ஏழாம் அதிபதி அந்த நட்சத்திரத்திலையோ உட்கார்ந்தாலும் அதுவும் வேதை தான். திருமணம் பொருத்தம் போது ரொம்ப கஷ்டம், <clears throat> சரிங்களா? மேலோட்டமாக பார்த்தா நல்லா இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி போய் உட்காரக்கூடாது. இது எல்லாமே வேதையில் வந்து மிக முக்கியம். இதுதான் ரஜ்ஜு தட்டும்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடுவாங்க. சார் ரஜ்ஜு தட்டும் வேணாம், நட்சத்திரத்தை மட்டும் பார்க்கணும், லக்னம் பார்க்கணும், ஏழாம் அதிபதியை பார்க்கணும், கட்ட பொருத்தத்தில் இத்தனையும் பார்த்தும் சில இடத்துல இருக்கணும். இப்போ நீங்கள் குரு நட்சத்திரத்தில் பிறந்துரு, உங்களுடைய ஏழாம் அதிபதி சூரிய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா அதுவும் வேதை தான்.
ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயில்டிங்காக பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆஸ்ட்ராலஜர் வந்து எவ்வளோ கவனமாக இருக்கணும்?
பார்க்க முடியாது. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி எந்த நரம்பை கரெக்டாக கட் பண்ணணும், எல்லா நரம்பும் கரெக்டாக கட் பண்ணாலும் ஏதாவது ஒரு உடம்புல ஒரு வலிங்கிறது ஒன்று வந்து தான் தீரும். அதனால சொல்லுவோம், விதியை மாற்ற முடியாது. சில இடங்களில் கடவுள் மேலே பாரத்தை போட்டு கலத்தர தோஷம் இருக்குது, பரிகாரம் பண்ணிட்டு நீங்கள் கல்யாணம் ஆரம்பிங்க, திசாபுத்திகள் நல்லா இருக்க வரைக்கும் அந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா வேதைனா நட்சத்திரத்தை மட்டும் எடுப்பாங்க சில பேர், சில பேர் லக்ன வேதையை பார்ப்பாங்க. நாங்கள் என்ன சொன்னால் ஏழாம் அதிபதி கூட உங்களுக்கு ஆகாத நீங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு வேதையில் போய் உட்காரக்கூடாது. அது லக்ன வேதையிலையும் இருக்கக்கூடாது, நட்சத்திரத்தையும் போய் உட்காந்து உட்காதுன்னா அது மிகப்பெரிய நெகட்டிவ் பண்ணுது. நாங்கள் நேரடியாக பார்த்த பல விஷயங்கள் எங்கிட்ட இருக்குது. என்னடா எல்லாமே நல்லா இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏழாம் அதிபதி அவங்க நட்சத்திரத்துக்கு ஆகாத அந்த வேதையில் போய் உட்காந்து அப்போ அது ஒரு பெரிய மைனஸை கொடுக்குது. ஏன்னா இந்த வேதை என்பது இவங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட்டதுன்னு சொல்லுது, புரியுதுங்களா? அப்போ வந்து இவங்க நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் ஆகாது, அப்போ அதில் உட்கார்ற திங்ஸ் ஆகாது. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, இன்னொருத்தருக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ணிட்டு வந்தால் அவங்களும் உங்களுக்கு எதிரி ஆகிடுவாங்க, புரியுதுங்களா? அந்த கான்செப்ட் தான். அது அப்படியே இங்கே புரிஞ்சிங்கன்னா எளிமை. இதை பண்ணும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். அதனால சொல்லுவாங்க விதியை மாற்ற முடியாது. ஏன்னா கடவுள் நம்மளுக்கு ஆப்படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது எந்த ரூபத்தில் வேணா இருக்காது. 12 கட்டத்தில் 27 லட்சத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பண்ணிடுவார். அதனால சொல்ல திசா புத்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, சார் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இந்த காலகட்டம் சரியில்லை அமைதியாக போங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் நம்ம எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்குறது. இதெல்லாம் படிச்சிங்கன்னா படிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்ளை பண்ணும்போது ஒன்றும் கூட நம்மளுக்கே செட் ஆகாது. நாளைக்கு என்னுடைய குழந்தைகளை நான் திருமணம் பொருத்த போட்டாலும் தப்பாக தான் வரும், 1-2 தப்பாகும். என்னுடைய குழந்தைகளை நான் வேலையை பற்றி நான் சொல்லும் போதும் அவங்க விதி மாற போகிறது கிடையாது.
ஆனால் சொல்லலாம், இது மாதிரி நடக்க போது கொஞ்சம் கவனமாக இரு, இதுதான் நம்ம சொல்ல முடியுமே தவிர கட்டத்தை யாராலையும் மாற்றி அமைக்க முடியாது.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த வேதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன்.